அருட்பெரும் ஜோதி. மம்மி மாங்க் பார்த்துருக்கீங்களா? ஒரு மம்மி புத்தாவை இந்த வீடியோவோட கடைசியில் காமிக்க போகிறேன். மோடி அவர்களும் இந்த கோயிலுக்கு சென்ற வாரம்தான் போயிருந்தார். நான் அதற்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி போயிருந்தேன். இந்த கோயிலில் நடந்த அற்புதமான ரகசியத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன், பாருங்கள். நீங்கள் பார்க்குறது தாய்லாந்தில் இருக்கக்கூடிய பேங்காக்கில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தர் டெம்பிள். மிக நீளமான படுக்கை நிலையில் இருக்கக்கூடிய ஆனந்த சயன புத்தர். இங்கே தான் மோடியும் அவர்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சிருந்தார். நான் என் குடும்பத்தோடு சென்று பிரார்த்தனை செஞ்சுருந்தேன். இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, மிக அற்புதமான தெய்வீகமான மனநிலையை இயல்பாகவே கிடைக்கும். நான் ஒரு ஹீலிங் எனர்ஜியை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்காக இங்கே ஆராய்ச்சிக்காக போயிருந்தேன். பல அற்புதமான விஷயங்கள் இந்த ஆலயத்திற்கு நான் போய் கண்டுபிடிச்சேன். ஆல்ரெடி இந்த ஆலயத்திற்கு நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். இந்த முறை போகும்போது அங்கே பல்வேறு விதமான அதிர்வலைகளை நேர்மறையாக உணர முடிஞ்சது. இந்த ஆலயத்திற்குள்ளே வரவங்கள்லாம் இந்த இசைத்தட்டை எப்படி வாசிக்கிறாங்க பொறுத்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்காங்களா நெகட்டிவ் இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நானும் என் பையனும் அதைய அற்புதமாக பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணணும். அந்த பிரார்த்தனையை பார்த்தே ஒரு மாங்க், புத்த மாங்க் வந்து சூப்பராக இருக்குது உங்களோட எனர்ஜி அப்படின்னு சொன்னார். இது ஆலயத்திற்கு வரவங்க அனைவருமே வந்து இந்த ஆலயமணியை அடித்து நான் வந்திருக்கேன், எனக்கு ப்ளஸ் பண்ணுங்க, எனக்கு அதிர்ஷ்டத்தை தாங்க அப்படின்னு வேண்டக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது தான். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணியுமே 100-200 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தங்களும் பிரார்த்தனை பண்ணி வச்ச வஜ்ரத்தால் ஆக்கப்பட்ட ஆலய மணி. ஸோ அதனால் இதுக்கு வந்து சக்தி அப்படிங்கிறது தெய்வீக நிலையில் எப்போதுமே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஆலயத்திற்குள்ளே செருப்பு போட்டு நடக்கலாம். மெயினாக இருக்கக்கூடிய இடத்துக்கு மட்டும் செருப்பு போட வேண்டியது இல்லை, அதாவது கருவறைக்கு போவது மட்டும். மற்றபடி எல்லா புத்தாலயத்திற்குமே காலணி அணிஞ்சு தான் நிறைய பேர் போகிறாங்க. நமக்கு ஆலயத்திற்குள்ளே போனால் அதை தவிர்க்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும் பொழுது அதை தவிர்த்துக்கிறோம். இங்கு பேங்காக்கில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் மிக சக்தி மிக்க ஒரு மம்மி இருக்காங்க. அந்த மம்மியை தான் பார்க்குறதுக்கு இப்போ நம்ம போகிறோம். இதுதான் மம்மி புத்தான்னு சொல்லக்கூடியது.
Wait, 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 wait.
ஒரு 200 ஆண்டுகள் பழமையான ஒரு முதியவர். பார்த்தாவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
Shoes கழட்டிட்டு தான் போகணும்.
பட் இருந்தாலும் அதை பார்த்து தரிசனம் செய்வதே ஒரு கொடுப்பனையாக இருக்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுச்சு.
ஷூஸ் கழட்டணும், ஒரு நிமிஷம் வாங்க. ஷூஸ் கழட்டணும்.
அங்கே உட்கார்ந்து நான் தனிப்பட்ட முறையில் ஒரு தியானமும் செய்தேன்.
ஷூஸ் கழட்டிட்டு தான் போகணும்.
இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மம்மியை அப்படியே புடம் போட்ட மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு வயசானவர் படுத்த மாதிரியே இருப்பார். ஆனால் அவர் இறந்து 200-300 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. இங்கே உட்கார்ந்து அதிர்ஷ்ட பிரார்த்தனைகளை செய்யலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ நானே அந்த அதிர்ஷ்ட பிரார்த்தனையை தான் இப்போ கையில் எடுத்து எந்த அதிர்ஷ்டம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு பிரார்த்தனை பண்ணேன். அப்போ பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு நம்பர் வந்துச்சு. என்ன நம்பர்னு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், அதிர்ஷ்டத்துக்கான சுக்கிரனுக்கான நம்பரான 7ஆம் நம்பரே நான் பிரார்த்தனை பண்ணினேன். பிரார்த்தனை பண்ணபடி அந்த நம்பரே வந்துச்சு. ஸோ இதை வச்சு லக்கி நம்பர் லாட்ரி சீட் எடுக்கலாம், அதிர்ஷ்டமான நம்பரை எடுக்கலாம்.